Kolathur பூம்புகார் நகர் சந்திப்பில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு இந்து இளைஞர் எழுச்சி நற்பணி மன்றம் சார்பில் 40 அடி உயரத்தில் தரணி விநாயகர் சிலை வைக்கப்பட்டுள்ளது. 901 காமாட்சி விளக்குகள், 4500 தாம்பூல தட்டுகள் மற்றும் 3200 சங்குகளால் விநாயகர் சிலை வடிவமைக்கப்பட்டுள்ளது. 9 நாட்களுக்கு பிறகு காமாட்சி விளக்கு, தாம்பூல தட்டுகள் பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்பட உள்ளதாக விழா குழுவினர் கூறினர். தரணி விநாயகரை பக்தர்கள் ஆச்சரியத்துடன் ரசித்து வருகின்றனர். Kolathur கென்னடி சதுக்கம் குழு சார்பில் 3060 பிஸ்கெட்டுகள் மற்றும் மூங்கில்களை கொண்டு உருவாக்கப்பட்ட வெற்றி விநாயகர் சிலை நிறுவப்பட்டுள்ளது. 18 நாட்களில் உருவான பிஸ்கெட் விநாயகரை காண குட்டீசுகள் குஷியாக குவிந்தனர். 3 நாட்களுக்கு பிறகு பிஸ்கெட்டுகள் பிரிக்கப்பட்டு பிரசாதமாக பக்தர்களுக்கு வழங்கப்பட உள்ளது. பெரம்பூர் பேப்பர் மில் சாலையில் 500 கிலோ விரலி மஞ்சளால் ஆன மங்களமூர்த்தி விநாயகர் சிலையை வைத்தனர். சயன கோலத்தில் மங்களமூர்த்தி விநாயகர் காட்சியளிக்கிறார். வித்தியாசமாக வைக்கப்பட்டுள்ள இந்த 3 விநாயகர் சிலைகளை பக்தர்கள் ஆர்வமுடன் கண்டு வழிபடுகின்றனர்.